Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி பிரட் அல்வா வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பராக செய்யலாம் வாங்க. இந்த பிரட் அல்வாவை டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரட் அல்வா செய்கிறதுக்கு மில்க் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். வீட் ப்ரெட்டை விட மில்க் ப்ரெட் வந்து நல்ல ருசியாக இருக்கும். 10 ப்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ சைடில் உள்ள அந்த சிவந்திருக்குள்ள அந்த பகுதியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ப்ரெட்டெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ப்ரெட்டை பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து மூடி போட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பதம் வந்து இந்த மாதிரி தான் கோர்ஸாக இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா உருகுனதும் ஒரு 10 முந்திரி 10 திராட்சையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். இது கூட பாதாம் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருந்த ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். செவந்து வரணும். ப்ரெட்டு வந்து நல்லா செவந்து வரணும். மொறு மொறுன்னு செவந்து வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. கையால் எடுத்தோன்னா இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பேனில் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துட்டு அது கூட 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து ஜீனி நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணும். கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். 7-8 நிமிஷத்துக்கு நல்லா கொதித்த பிறகு இது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடணும். 20-30 செகண்ட்லேயே இது தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு ப்ரெட்டு நல்லா வெந்து வரும். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1 கப் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். பாலில் வேகும்போது இன்னும் சுவையாக இருக்கும். முழுசாவே பால் சேர்த்தும் நம்ம இந்த பிரெட் அல்வாவை செய்யலாம். இது மாதிரி பாதி தண்ணி பாதி பால் சேர்த்தும் செய்யலாம். பால் சேர்த்து 20-30 செகண்ட் கலந்து விட்ட பிறகு பாலும் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரியையும் திராட்சையையும் சேர்த்துக்க போகிறோம்.
சேர்த்துட்டு கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து கலந்து விட்டு எடுத்தோன்னா ரொம்பவே சூப்பரான பிரட் அல்வா ரெடி ஆகிடும். கல்யாண வீட்லலாம் செய்கிற மாதிரியே அதே சுவையில் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.